ஒரு வருஷம், ஒரே ஒரு வருஷத்துல உங்க வாழ்க்கையை மாத்தணும், விதியை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. மாதம் ஒரு சித்தர், ஓகேங்களா? மாதம் ஒரு சித்தருடைய வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை விதியையே மாறும். நீங்க நான் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் மாத்தலாம். சித்தர்களுக்கெல்லாம் நம்பர் ஒன் குருமுனி, கும்பமுனி அப்படின்னு அழைக்கக்கூடிய மகா சித்தர் அகத்தியர். இவர் மார்கழி மாசம் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவர், ஓகேங்களா? அவருடைய மகா சமாதி இருக்கக்கூடியது பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், கேரளாவில் இருக்கக்கூடிய அனந்த சயனம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அனந்த பத்மநாபர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த பத்மநாபர் கோவிலுக்குள்ளேயும் அவருடைய சமாதி, ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம தமிழகத்துல கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோவிலையும் அவருடைய ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா திருமூலர், ஓகேங்களா? இவரு புரட்டாசி மாசம் பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தார். அதே நேரத்துல இவர் சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்கு இல்லையா, அங்க அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அடுத்து பாத்தீங்கன்னா பழனி மலையில நவபாஷான சிலைய முருகரை, நவபாஷான முருகரை பிரதிஷ்டை பண்ண சித்தர் போக முனிவர் வைகாசி மாசம் பரணி நட்சத்திரத்துல பிறந்தார். இவர் பழனி முருகர் கோவில், பழனி மலை இருக்கு இல்லையா, மலைக்கு மேலே அவருடைய ஜீவ சமாதி இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இடைக்காடர் சித்தர். இவர் புரட்டாசி மாசம் திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர். இவர் திருவண்ணாமலையில இவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார். அவர் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள போனாலே அவரோட அருள் கிடைச்சிடும், ஓகேங்களா? பிரம்மனே எல்லா வகையான சித்துக்களையும் நேர்ல வந்து உபதேசம் பண்ண ஒரு சித்தர் இருக்கார், கமலமுனி சித்தர். இவர் வைகாசி மாசம் பூசம் நட்சத்திரத்துல பிறந்தாரு. இவர் திருவா திருவாரூர் தியாகராஜர் கோவில் இருக்கு இல்லையா, தியாகராஜர் கோவில் சன்னதியில அவருடைய ஜீவசமாதி இருக்கு. நெக்ஸ்ட் கருவூரார், அதாவது கரூர் இருக்கு இல்லையா, அவருடைய ஜீவசமாதி அடைஞ்சிருக்கு. இப்போ அது கரூர்னு கூப்பிடுறோம். அவர் சித்திரை மாசம் அஷ்ட நட்சத்திரத்துல பிறந்த ஒரு சித்தர். அவர் அங்க இருக்கக்கூடிய கல்யாண பசுபதீஸ்வரர் கோயில் போங்க, எப்பேற்பட்ட வைப்ரேஷன் இருக்கு பார்க்கலாம்.